ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவங்களில் தென் தமிழகத்தில் இருக்கிற ஒரு கிராமம், அங்கே பெரியவா கேம்ப் இருக்கார். பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ரெண்டு பண்ணையார். இந்த ரெண்டு பேருக்குமே ஆகாது பகை, ஒரே கிராமம். அந்த ரெண்டு பேரும் பெரியவாள் வந்து கூப்பிடுற, ஊருக்கு வரணும், பிட்சை எடுத்துக்கணுங்கிற. சரி, சௌகரியமானவாளாக இருக்கா, பிட்செல்லாம் நன்னா நடக்கும்னு பெரியவா போகலாம்னு தீர்மானிக்கிறார். போகலை. மேனேஜர் ஏற்பாடு பண்ணணும், மேனேஜர்கிட்ட உத்தரவு வரல. அந்த ரெண்டு மணி நேரம் புறப்பட்டு தனித்தனி வந்து மேனேஜரை பார்க்குறார். மேனேஜர் என்ன சொல்கிறாரா, புளிய மரம் இருக்கிற ஊரில் பெரியவா கேம்ப் போட மாட்டார் அப்படிங்கிற. புளிய மரம் இருக்கிற ஊரில் பெரியவா கேம்ப் போட மாட்டார், பெரியவா முகம் இருக்க மாட்டார் அப்படிங்கிற. புளிய மரம் சொன்ன பற்றியில் ஆரம்பத்தில் ஒரு புளிய மரம், இந்த கதையோட நாயகனே புளிய மரம் தான். இந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை சொன்ன பற்றியில், பகைமை சொன்ன பற்றியில், அதுக்கு காரணமே புளிய மரம் தான். பார்ப்போம், புளிய மரம் இருக்கிற இடத்துல பெரியவா கேம்ப் பண்ண மாட்டார், நீங்கள் கிளம்பிடுங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒரு ஒரு நாள் தான் போயிட்டான். சரி, என்ன பண்ண முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, போயாச்சு. பெரியவா கூப்பிட்டு கேட்குறேன், என்ன திரும்ப ரிமைண்டர் வந்துட்டே இருக்கேன் இங்கிருந்து. என்னடா அந்த ஊருக்கு கூப்பிட்டா வந்து கூப்பிட்டா இன்னும் போகவே இல்லை, நம்ம எப்போ போகிறது பிளான் வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு. இல்லை பெரியவா, அந்த ஊருக்கு போகிற மாதிரி இல்லை, நம்ம கேம்ப் இல்லை அப்படி. என்னடா அப்படிங்கிற இவர் சொன்ன காரணமும் அவருக்கு தெரியுது, பெரியவாளுக்கு தெரியுது. புளியமரம் இருக்க ஊரில் பெரியவா கேம்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னதும் பெரியவாளுக்கு தெரியாது. கேட்குறாரு, ஆமாம் பெரியவா, அவளுக்கு வேறு வழி தெரியல, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அது வந்து நான் ஒரு காரணத்தை சொல்லணுங்கிறதுக்கு சொல்லிட்டேன். அவள் ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பகை இருக்கு.
நம்ம இவர் செய்வார்னு ஒருத்தரோட வீட்டுக்கு போனோம் அப்படின்னா இன்னொரு மிராசுதார் கடுப்பவர், அவரோட வீட்டுக்கு போனோம்னா இவர் கடுப்பவர். ரெண்டு பேருமே பிட்சை பண்ணக்கூடிய லெவலில் இருக்க, பொசிஷனில் இருக்க, நல்லா சௌகரியமாக இருக்க, ஆளும்பு படை எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இவ ரெண்டு பேராலையும் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்றதாலுமே நம்ம அந்த ஊரில் போக முடியாது பெரியவா, அவ ரெண்டு பேருக்கும் பகை இருக்கே, ஏதான ஒன்றுக்கு ஒன்று இதாகிடும் அப்படின்னு பொதுப்படையாக சொல்கிறார். அப்படியா அப்படின்னு பெரியவா அப்படியே விட்டுட்டார். அதுக்குள்ளே போகலை, அதுக்குள்ளே போகலை. பெரியவா ஆர்கியூ பண்ண மாட்டார், அது ஆராய்வார். பாருங்க, அடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறாரு பெரியவா. ஒரு நாளைக்கு புறப்பட்டு இந்த பர்டிகுலர் கிராமம் இருக்கு பத்தில், இந்த ரெண்டு பண்ணை இருக்கிற அந்த கிராமத்தோட எல்லைக்கு போயிட்டார். இந்த கிராமத்தோட எல்லை அங்கே ஒரு இடத்துல உட்காந்துக்கிறார் பெரியவா. பகல் நேரம் பெரியவோட தொண்டர்கள்லாம் போயிருக்க, எல்லாம் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு பெரியவா என்ன பண்ணுறாலாம், ஒரு சிப்பந்தி ஒரு தொண்டரை கூப்பிட்டு இந்த கிராமத்து உள்ளே போயிட்டு, இந்த கிராமம் இந்த ரெண்டு பண்ணையாக இருக்கிற கிராமம் உள்ளே போயிட்டு, இந்த ஊர்லேயே ரொம்ப விவரமானவர்னு ஒருத்தர் இறண்டுருப்ப, அவளை கூட்டின்னு வா, பெரியவா வந்திருக்கார், வர சொன்னான்னு சொல்லு அப்படிங்கிற. நீங்கள் எல்லா கிராமத்துலையும் பார்த்துருக்கலாம், எந்த கிராமத்துக்கு போனாலுமே ஒரு கிராமத்தில் யாரான ஒருத்தர் ஏதான தகவல் கேட்குறேன், இந்த ஊரில் குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தாருமே 80 வருஷத்துக்கு முன்னாடின்னு ஒருத்தர் போய் கேட்டார்னா, அதே நமக்கு தெரியாதுங்க, நீங்கள் மேலே தெருக்கு போங்க, அங்கே ஒருத்தர் இருப்பார், கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் 98 வயசு, அவருக்கு தெரியும் அப்படிம்பார். ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவர் இருப்பார், எல்லாமே தெரியும், அந்த ஊரில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சண்டை சச்சரவு, கோவில் திருவிழா, பாசனம் எல்லாமே தெரியும் அவருக்கு, எவ்வளோ பார்த்துருக்கார் இல்லையா. அந்த மாதிரி ஒருத்தரை கூட்டின்னு வாங்க. அந்த தொண்டை போயிட்டு அந்த கிராமத்துலேருந்து ஒருத்தரை கூட்டின்னு வர்றார். அவர் பெரியவாளை பார்த்தோன்னே சந்தோஷம் இருக்கு, ஆனால் பெரியவாளே நம்மளை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு மகா பெரியவாள்கிட்ட மெல்ல கேட்குறார், என்னவா அந்த ரெண்டு பண்ணையாருக்கும் என்ன ஆகலை, ஏன் அவன் ரெண்டு பேருக்கும் ஆகலை மெல்ல கேட்குறார். உள்ளூர் ரெண்டு பேருக்கும் விஷயம் தெரியாமல் இருக்குமே. அவர் என்ன பண்ணுறார், அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், பெரியவா ரெண்டு பேருக்குமே பக்கத்து பக்கத்து வீடு. இவா பெரிய பங்களா, அவ பெரிய பங்களா, பெரிய வீடு. அதனால பங்களான்னு சொல்ல மாட்டா, பெரிய வீடுன்னு சொல்லுவா. அவ்வளோதான். கூடம் தாழ்வாரம் எல்லாம் பெருசாக இருக்கும், ரூமெல்லாம் நிறைய இருக்கும், பெரிய வீடாக இருக்கும். இவாளுக்கு வீட்டுக்கு பின்பக்கம் வீட்டை ஒட்டி எல்லாமே தோப்பு துறவு எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. ரெண்டு பேரும் ரொம்ப சௌகரியமாக தான் இருக்கா. ஆனால் ஒரு புளிய மரம் இவ ரெண்டு பேருக்கு நடுப்புற பகைமையை ஏற்படுத்திடுத்து. ஒரு புளிய மரம் இவ ரெண்டு பேர் வீட்டுக்கு நடுப்புற இருக்கு. ஒரு புளிய மரம். இப்போ இங்கே ஒருத்தர் வீடு, இங்கே ஒருத்தர் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். நடுப்புற இந்த இடத்துல ஒரு பெரிய புளிய மரம், ரோட்டில் பெரிய புளிய மரம். அந்த புளிய மரம் நல்லா வளர்ந்து ரொம்ப பெருசாக அந்த புளிய மரம் இருக்கு. அந்த புளிய மரம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல இந்த ரெண்டு பேருக்கும் பகைமை பெரியவா ஆகலை. அப்பப்போ ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதங்கள் எல்லாமே நடக்கும் பெரியவா. இதுதான் பிரச்சனை அப்படிங்கிற. அப்படியா பெரியவா கேட்டுக்கிறேன். எல்லாவற்றுக்கும் யாரால தீர்வு சொல்ல முடியும்னு மகாபெரியவால சொல்ல முடியும். அதனால தான் நம்ம என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் பெரியவா கிட்ட போய் நிற்போம். நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு முடிவு எடுக்க முடியாத குழப்பமான சூழ்நிலை, ஒரு மனநிலை அப்படின்னா பெரியவாட்ட போடுவார். அவற்றை போனால் ஒரு தீர்வு கிடைச்சிடும். இது எத்தனையோ நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னாலுமே இது பெரியவாளால் தீர்க்க முடியும். இந்த மகான் மனசுக்குள்ள நினைச்சிட்டார். ஏன்னா ஒரு சன்னியாசிக்கு அதானே, யாருக்குள்ளேயும் ஒரு பகைமை கூடாது, பகைமை இருக்கக்கூடாது. அதுதானே ஒரு சன்னியாசியோட குறிக்கோளாக இருக்க முடியும். இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.